எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. அன்பான என் உறவுகளே, சொந்தங்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த பதிவின் மூலமாக சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. இந்த அதிசார பெயர்ச்சி, குரு பகவான் அதிசாரத்தில் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த பெயர்ச்சி நடக்குது. இதில் ஒரு ஐந்து ராசிகள் மிக நல்ல நிலைமைக்கு வரும் அப்படின்னு நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த பதிவு பார்க்கலன்னா மேலே உங்களுக்கு லிங்க் இப்போ வரும். அந்த லிங்க்கில் நீங்கள் டச் பண்ணால் அந்த பதிவை நீங்கள் பார்க்கலாம். கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருப்பேன், பார்க்கலாம். நீங்கள் ஒரு ஐந்து ராசிக்கு மிக அமோகமாக இருக்குங்க, மிக அளவில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், டாப் ஃபைவ் அப்படின்னே சொல்லியிருந்தேன் அந்த ஐந்து ராசிகள். உடனே நிறைய கமெண்ட்ஸில் எல்லாரும் கேட்டிருந்தீங்க. அதுவும் முக்கியமாக ஒரு நண்பர் கேட்டிருந்தார், இந்த துன்ப ராசிக்கு எத்தனைங்க இருக்கும் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் இந்த துன்பம் அதில் வரலையா அப்படின்னு கேட்டிருந்தார். அவர் கேட்கும் போதே என்னுடைய மனசில் ஒரு பெரிய நெருடல், என் உறவுகள் அதில் வரல இல்லை, என் சொந்தங்கள் அதில் வராமல் போயிருக்கேன். எல்லா ராசிக்காரவங்களையும் உறவுக்காரவங்க தான், இதில் இந்த கும்ப ராசிக்காரவங்க மிதுன ராசிக்காரவங்களாம் ரொம்ப நெருங்கிட்டீங்க, விருச்சக ராசி துலா ராசிலாம் ரொம்ப நெருங்கிட்டீங்க. அதில் என் குழந்தை ஒன்று கேட்குறாரு, துன்பம் வரலையே அப்படிங்கிறாரு. அப்படின்னா அவர் எவ்வளோ ஒரு வழியில் அவர் கேட்குறாரு, ஏய்யா அந்த டாப் அஞ்சில் கூடயா நாங்கள்லாம் வர முடியல, அவ்வளோ ஒரு பலகீனமான ராசியாவாக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு என்னுடைய உறவு கேட்கும்போது என்னால் அதை பொறுத்துக்க முடியல. ஆமாம் இல்லை, ஏன் எங்கள் பிள்ளைங்க அஞ்சு இடத்துல வரல, அப்போ எந்த இடத்துல தான் எங்கள் பிள்ளைங்க இருக்குது பார்க்கணும்ல. அப்போ இந்த அதிசார பயிற்சிக்கு இன்னொரு வீடியோ நம்ம போடணும். இப்போ இந்த வீடியோ போடுறது ஒரு ஏழு ராசிக்காக போடுறோம். ஏற்கனவே ஐந்து ராசிக்கு போட்டோம், இப்போ ஏழு ராசிக்கு. இந்த ஏழு ராசிக்கு அதிசார பயிற்சினால் என்ன பலன் கிடைக்க போகுது, இதை பற்றி தான் இந்த பதிவில் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். முதல்ல இந்த அதிசார பெயர்ச்சி இது என்னங்க அப்படின்னா அக்டோபர் பதினெட்டு நடக்குது. ஒரு நாற்பத்தெட்டு நாள், ஒன்றும் இல்லை, ரொம்ப சின்ன விஷயம். குரு பகவான் மிதுன ராசியில இப்போ இருக்கார். அவர் என்ன பண்றாருன்னா கடக ராசிக்கு வரார்.
ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் அங்கே இருக்கிறார். திருப்பி மிதுனத்துக்கு போயிடுவார். இவ்வளோதான் அதிசாரம். இந்த கடகத்துக்கு வர்றது ஏறத்தாழ ஒரு பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரிட்டர்னில் வர்றார். பன்னெண்டு வருஷம் கழிச்சு. இப்போ அந்த பன்னெண்டு வருஷம் கழிச்சு கடகம்ங்கிறது தன்னோட உச்ச வீடு. இப்போ நம்ம சொந்தக்காரவங்க வீட்டுக்கே நம்ம போகிறோம். இதில் அம்மா வழி சொந்தத்தில் நம்ம வீட்டுக்கு போகிறோம்னா நம்ம வீடு மாதிரியே இருக்கும். அப்பா வழி சொந்த வீட்டுக்கு போகிறீங்கன்னா கொஞ்சம் தூரத்து சொந்த மாதிரியே நம்ம நினச்சிப்போம். நீங்கள் வேணால் பாருங்கள், யார் வேணாலும் அப்பா வீட்டு சொந்த வழியில் போய் பாருங்கள், கொஞ்சம் தூரமாக இருக்கும். அம்மா வீட்டு சொந்தம்னா ரொம்ப நெருங்குவோம். இது இயற்கை. மாமா வழினா அதுக்கு ஒரு நல்ல ஒரு மகத்துவம் உண்டு, ஒரு பலன் உண்டு. அப்பா வழினா மரியாதை அதிகமாக இருக்கும். இது இயற்கையாக நடக்கும். இப்போ இது தன்னுடைய வீட்டுக்கு, தன்னுடைய உச்ச வீட்டுக்கு வரார். சந்திரனுடைய வீட்டுக்கு விட குரு உச்சம். அப்போ அந்த குரு உச்ச வீட்டுக்கு வரும் பொழுது அவருடைய பிரகாசம் இன்னும் அதிகமாக இருக்கும். குருவே பிரகாசம். சூரியனுக்கு அடுத்தாற்போல் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிளானட் வந்து ஜூபிட்டர் தான். அப்போ வந்து ரொம்ப பிரகாசமானது. சூரியனுடைய பவர்கிட்ட நம்ம பவர் இருக்குது. அப்படிப்பட்ட பவர் வந்து உச்சம் பெற்ற இடத்துல வரும்போது எல்லாருக்கும் அது பங்கிடப்படும். அதில் ஒரு ஏழு ராசியை விட்டுட்டாங்களே அப்படின்னு அதில் ஒருத்தர் கேட்குறார். என் பிள்ளைகளா, என் உறவுகளா, நான் விடலை, உங்களுக்கான பதிவும் இருக்கு. இந்த டாப் ஃபைவ் அப்படின்னு சொன்னோம்ல, இந்த அடுத்தது இந்த ஏழு ராசிகள் இந்த அதிசார பெயர்ச்சினால் குரு நமக்கு நன்மையை கொடுக்கிறாரா கொடுக்க மாட்டாரா? இல்லைங்க, கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயம் குருவுக்கு. ஒரு விளக்கு ஏற்றி வச்சாச்சு. இந்த விளக்கு ஏற்றி வச்சுட்டோம், ஒரு நூறு பேர் நிற்கிறாங்க. நூறு பேர் நிற்கிற இடத்துல அத்தனை பேருக்கும் அந்த விளக்கோட ஒளி கண்ணில் தெரியுமா தெரியாதா? தெரியும். கரெக்டா? புரியுதா? இப்போ அதில் ஃப்ரண்ட்டில் போய் நின்றுட்டாங்க ஒரு அஞ்சு பேர். அதனால என்னன்னா அந்த விளக்கு ஒளி அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக தெரியும். ஆனால் அந்த அஞ்சு பேரையும் பின்னாடி இருப்பாங்க பாருங்க, இந்த ஏழு பேர், அவங்க அந்த ஏழு பேரும் இந்த அஞ்சு பேரை கவனிக்க முடியும். இப்போ நல்லா கவனிங்க, அஞ்சு பேருக்கு மட்டும்தான் லாபமா அப்படின்னு கேட்டவங்க எல்லாருக்கும் ஒரே பதில் தான். அவங்க என்ன செய்கிறாங்கிறதையும் உங்களால் பார்க்க முடியும், நீங்கள் என்ன செய்கிறீங்கிறத அவங்களால திரும்பி பார்க்க முடியாது. ஏன்னா அவங்களுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாக அந்த ஒளியில் இருக்கும். ஸோ இப்போ அந்த அஞ்சு பெருசா ஏழு பெருசா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்போ ஏழு ராசிகளுக்குமே ஒரு பெரிய பலன் என்னென்னா, குரு இந்த அஞ்சு ராசிக்கும் டாப் லிஸ்ட்டில் கொண்டு வந்து கொடுக்குறாரு. ரைட்டு, முன்னாடி நிற்கிறாங்க, அதனால் ஒளி வெள்ளத்தில் திகழ்கிறாங்க. நாம் பின்னாடியிலிருந்து நமக்கு அந்த ஒளி கிடைக்கிது. ஆனால் அந்த குரு கிட்ட போக முடியல, அந்த ஒளி கிட்ட போக முடியல.
ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு நம்ம பார்க்கும் பொழுது எதிர்காலத்தில் இதே இந்த மாதிரி வர சூழ்நிலைகள், அதாவது ரெண்டாவது வீடு, பதினோராவது வீடு, ஒன்பதாவது வீடு, ஏழாவது வீடு, அஞ்சாவது வீட்டுக்கு நமக்கும் குரு வரும் பொழுது நாம் எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். நமக்கு தான் அப்போ டபுள் ப்ரொமோஷன் அவங்கள விட. இப்போ இந்த ஏழு ராசிக்கும் ரெட்டிப்பு சந்தோஷத்தை குரு கொடுக்க போறார். ஒன்று, நல்ல பாடத்தை கொடுக்க போறார், ஒரு லெசன் நடத்த போறார். பரிசு மட்டும் கொடுத்தா புண்ணியம் கிடையாதுங்க. ஒரு பிள்ளைகளை பாராட்டுறோம் அப்படின்னா ஒரு பரிசை எடுத்து நீ நல்ல ஃபஸ்ட்டு மார்க் வாங்கினம்மா இந்தா அப்படின்னா அது புண்ணியம் இல்லை. நீ என்ன வழியில் அந்த ஃபஸ்ட்டு மார்க்கை வாங்கினேன்னு சொல்ல சொல்லி அதை நாலு பேருக்கு தெரிவித்து அதன் மூலமாக அந்த பிள்ளைய பாராட்டி நம்ம வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுக்கணும். எந்த பாராட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் ப்ரைஸ் எடுத்து கொடுத்துட்டா அப்போ மற்றவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வே இல்லாமல் போயிடும். இப்போ இந்த குரு என்ன பண்ணுறாரு, இந்த அஞ்சு பேரை முன்னாடி நிப்பாட்டி பின்னாடி ஏழு பேரை கொண்டு வர்றாரு பாருங்க. இவங்க இந்த அஞ்சு பேர் என்ன செய்கிறாங்கங்கிறத இந்த ஏழு பேர் தெரிஞ்சுக்கிறதுனால ரெட்டிப்பு பலனை இந்த குரு பயிற்சியில், குரு அதிசார பயிற்சியில் இந்த ஏழு ராசி தான் பெற போகிறாங்க. அப்போ நமக்கு கடவுள் கிஃப்ட் கொடுக்குறாரு சுவாமி. நல்லா புரிஞ்சுங்க எல்லாருமே பிள்ளைகளா. நமக்கு என்ன கடவுள் கிஃப்ட் கொடுக்குறாருன்னா, வரக்கூடிய காலத்தில் நமக்கு இந்த அஞ்சாவது இடம், ரெண்டாவது இடம், பதினோராவது இடம், ஏழாவது இடம், ஒன்பதாவது இடத்துல குரு வந்தால் நாம் எப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுக்குறாரு. இப்போ நமக்கு அந்த வெளிச்சத்தை வச்சு நம்ம இன்னும் எப்படி முன்னேறணும் அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுக்குறாரு. அப்போ குருங்கிற கிரகம் நமக்கு ஒளி வெள்ளத்தை தான் கொடுக்குதே தவிர ஒளி இழப்பை கொடுக்கல. முதல்ல நம்ம பயப்படக்கூடாது. உலகத்திலேயே நம்ம பயப்பட வேண்டியது ஒரே ஒருத்தவங்களுக்கு தான் பயப்படணும். நம்ம மனசாட்சிக்கு மட்டும்தான் பயப்படணும். நமக்கு ஒன்று தப்புன்னு தெரிஞ்சால் அதை செய்யவே கூடாது. அவன் தான் நல்ல மனுஷன். யாருக்கு தெரிய போகுது, செஞ்சு பார்ப்போமேன்னா அன்னைக்கு ஆரம்பிக்க நமக்கு ஏழரை சனி, எட்டரை சனி, பத்தரை சனி, அஷ்டம குரு எல்லாம் நாமளே முதல்ல அக்யூஸ்ட் ஆகிடுவோம். எப்படி தப்புன்னு ஒன்று தெரிஞ்சு இறங்குறோம் பாருங்க. தப்புன்னு தெரியுதா, அதை டப்புன்னு நிப்பாட்டிடணும். இந்த ஏழு ராசிக்கு இந்த ஐடியாவை இப்போ கொடுப்பார் குரு பகவான். ஸோ குரு தான் இப்போதைக்கு உங்களுக்கு செலிபிரிட்டி ஆக்க போறார். யார் யார் அந்த ஏழு ராசி பார்த்துடலாமா? மேஷ ராசி உங்களுக்கு அர்த்தாஷ்டம குருவாக வரார். நாலாவது இடம், மூணாவது இடத்துலேருந்து நாலாவது இடத்துல நாற்பத்தெட்டு நாள் நிற்கிறார். அப்போ இந்த நாலாவது இடத்துல மேஷராசிக்கு குரு இருக்கிறதுனால என்ன பலன்னா, உச்ச வீட்டில் போய் உட்கார்றார் குரு பகவான்.
யாராவது இடம் மாற்றங்களை சந்திக்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அந்த இடம் மாற்றங்கள், அதை பற்றி பேச்சுகள் நிச்சயமாக நடைபெறும். மேஷராசிக்கு இடமாற்றங்கள் நடக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு ஏற்படும். சில ரொம்ப டீப்பான ஒரு அன்பு, நம்ம இடைஞ்சலாக இருக்கக்கூடிய அன்பு, பிடிக்காதவர்களை விட்டு விலகுவதற்கு நல்ல நேரம் இந்த நேரம். இதெல்லாம் நமக்கு ஐடியாலஜி கொடுப்பார் இந்த குரு பகவான். அடுத்தது மூணாவது இடத்துக்கு ரிஷபராசிக்கு வரார். இந்த மூணாவது இடத்துக்கு ரிஷபராசிக்கு குரு பகவான் வரார். அதாவது ரிஷபராசிக்கு மூணாவது வீடு, அங்கே உச்சம் பெற்ற வீடு, அது சந்திரனுடைய வீடு. சந்திரன் வந்து ரிஷபத்தில் உச்சம். அப்ப என்னன்னா நமக்கு சகோதர உறவுகள், சகோதரி உறவுகள், இந்த உறவுகள் மூலமாக இடைஞ்சல்கள் என்னென்ன இருக்குன்னு தெரிய வரும். இந்த உறவுகளை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நமக்கு குரு கற்றுக் கொடுப்பார். ஒரு உறவுகளை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு மனுஷாலை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எதை விஷயத்தை கேட்கணும், எதை கேட்கக்கூடாது, கேட்குற மாதிரி நடிக்கணும், எதை சொல்லணும் சொல்லக்கூடாது, சொல்கிற மாதிரி நடிக்கணும், இதை கற்றுக் கொடுப்பார் குரு பகவான். அப்போ ரிஷபராசிக்கு பொறுமை இப்போ அதிகமாக தேவை வரும். பொறுமை வருவீங்க, நிறைய விஷயத்தை அப்சர்வ் பண்ணுவீங்க. இந்த நாற்பத்தெட்டு நாளில் ரிஷபராசிக்கு மூணாவது இடத்துக்கு குரு வர்றதுனால உங்களை உணர வைப்பார். உங்களை நீங்கள் உங்களை உணர வைப்பார். அடுத்தது பாருங்க, கடகராசி, ஜென்மத்திலே குரு வர்றார். இப்போ உங்களுக்கு நல்ல வழிகாட்டிகள் கிடைப்பாங்க. உங்களை வந்து நல்ல ரூட்டு போட்டு உங்களை ஒரு இடத்துக்கு நீ இப்படி போ, நீ நல்லா இருப்ப அப்படின்னு உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு நல்ல மனிதர்கள் வருவாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய சான்ஸ். அதுவும் பன்னெண்டு வருஷம் கழிச்சு உங்கள் இடத்துக்கு குரு வந்திருக்கார். இது வரைக்கும் கண்ணு தெரியாமல் நான் இருந்தேன் சார், இருட்டில் இருந்தேன் சார் அப்படின்னா அந்த வெளிச்சத்தை கொடுக்கிறார் குரு பகவான். அப்போ நண்பர்களால் உங்களுக்கு ஒரு வழிகாட்டப்படும், குருமார்களால் வழிகாட்டப்படுவாங்க. யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு தோற்குப்பா ஸ்கெட்சு, தோற்குப்பா பிளானு, நீ போடா ராஜா, போடா தங்கம் அப்படின்னு சொல்லி கொடுக்க ஒரு வழி கிடைக்கும். அப்போ உங்களுக்கு இன்னும் பாசிட்டிவ். பன்னெண்டாவது வீட்டுக்கு குரு வரார் சிம்ம ராசிக்கு. சுப விரயத்தை ஏற்படுத்துவார். பல பேர் நம்ம காசு போகணும், நம்ம விரயமாகணும், போண்டி ஆகணும்னு தவம் பண்ணிக்கிட்டு இருப்பான். அவனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ற செலவு புண்ணியமாக மாறும். இது புண்ணிய காலம். சிம்மராசிக்காரர்கள் செய்வது புண்ணிய காலம். தன்னுடைய வாழ்க்கையில், நம்மளுடைய லைஃப்பில் பேலன்ஸ், பேங்க் பேலன்ஸ் மாதிரி நம்ம வாழ்க்கையில் கர்மாவை விலக்கி புண்ணியத்தை ஏற்றக்கூடிய நேரம், சுப கர்மாவை ஏற்றுற நேரம். ஸோ உங்களுக்கு ரொம்ப குட் டைம். நீங்கள் எடுத்து வைக்கிற முயற்சியில் ஒரு பத்து ரூபாய் நீங்கள் செலவு பண்ணுறது பத்து பேருக்கு லாபத்தை கொடுக்க போகுது. சுப விரயம்.
உங்கள் வீட்டில் கல்யாண செலவு, நீங்கள் ஏதாவது ஆசைப்பட்டு அச்சீவ்மெண்ட்டை அடையணும்னு நினச்சிங்க, அதுக்கான செலவு. நமக்குன்னு ஒரு ஆசை இருக்கும்ல. இப்போ எனக்கு ஒரு ஆசை என்ன, ஒரு பேனா வாங்கினா எனக்கு ஆசை, இந்த பேனாலாம் வாங்குவோண்ணா சார், அந்த செலவு இப்போ வரும் சிம்மத்துக்கு. கேமரா வாங்கினா அது ஒரு ஆசை, கேமரா செல்லு ஐஃபோன் வாங்கினா இப்போ ஒரு ஆசை, சாம்சங்கில் ஒரு ஃபோன் வாங்கினா இப்போ ஆசை, அது நிறைவேறும். அவங்க அவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஆசையை இப்போ நீங்கள் செலவு பண்ணி வாங்க போகிறீங்க. இதுதானுங்க நிம்மதி. இந்த நிம்மதியை இப்போ குரு கொடுக்க போகிறார். இவ்வளோ பெரிய லாபத்தை கொடுக்குறார் குரு. அதான் பன்னெண்டாவது வீடு. பத்தாவது வீடு இந்த துலா ராசிக்கு பாருங்க, குரு பத்தாவது வீட்டுக்கு வர்றாரு. ஏற்கனவே ஒன்பதுல இருந்தார், இப்போ அந்த நாற்பத்தெட்டு நாள் பத்தாவது வீடு. பதவி யோகத்தை கொடுப்பார். குரு வந்து உச்சம் பெற்ற வீடு. அப்போ பதவியோடைய யோகம் கிடைக்கும். நம்ம எதுக்கு ஒருத்த மனுஷன் வாழ்கிறோம் இல்லை, அந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் தெரியும். ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம்ல, அந்த வேலை பார்க்கறதுக்கு அர்த்தம் தெரியும். ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை நம்மளால் அடையாளம் கண்டு கொள்ளக்கூடிய அற்புதமான நேரம் இந்த துளாராசி. நம்ம மே நம்மள ஒரு அடையாளம், ஃபோக்கஸ். எல்லா மீடியாவும் நம்மளை பார்க்கும், நம்ம உறவுகள் நம்மளை பார்க்கும். அப்போ என்னன்னா, இந்த பத்தாவது இடத்துக்கு குரு வர்றதுனால உங்களுக்கு ஒரு யோகம் கண்டிப்பாக உண்டு. பதவி சம்பந்தமான யோகம், தொழில் சம்பந்தமான யோகம். இப்போ நாலு பேரை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான கான்டாக்ட் அதிகமாக்கிறதுக்கான யோகம். நான் குண்டாஞ்சட்டிலேயே குதிரை ஓட்டிட்டு இருந்தேன் சார் அப்படின்னா இப்போ துலா ராசிக்கு அதை மாறி நவரும். அடுத்தது பாருங்க, தனுசு ராசிக்கு எட்டாவது வீட்டுக்கு வர்றார். அஷ்டமத்தில் குரு இந்த நாற்பத்தெட்டு நாள். இந்த தனுசு ராசிக்கு சொந்த வீட்டுக்காரர் இந்த குரு பகவான். அவர் பார்த்தீங்கன்னா எட்டாவது வீட்டுக்கு வராரு. அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டு இந்த விஷயம் நமக்கு கிடைக்காது, நம்ம அன்லக்கி பர்சன் அப்படின்னு சில பேர் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. தனுசு ராசி மனசில் வந்து ஒரு அன்லக்கி பர்சனாக நம்மளை நினச்சிக்கிட்டு இருப்போம் இல்லையா? அவங்களுக்கெல்லாம் கடவுள் இவ்வளோ நாள் ஒரு விஷயத்தை கொடுக்காததுக்கு இதுதான் காரணமா அப்படின்னு சில காரணங்களை புரிய வச்சு நம்மளை லக்கான பர்சனாக மாற்றுறதுக்கு முயற்சி நடக்கும். குழந்தைங்களா, நம்ம உலகத்தில் நம்மளை நாம் தெரிஞ்சிக்கலைன்னா யார் தெரிஞ்சிக்க முடியும்? இதை என்ன பண்ணுவான், யாரோ ஒருத்தன் உணர்த்துவான். எங்கேயோ ஒரு படம் ஓடும், அந்த படத்தில் ஒரு கேரக்டர் உங்களுக்காகவே ஒரு சின்ன ஷார்ட்ஸ் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும், சின்ன ரீல்ஸ் பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு பார்த்தீங்கன்னா அந்த லக்கி பாஸ்கரில் ஒரு சீன் வரும். ஒரு சிகப்பு கலர் காரில் எடுத்துகிட்டு அந்த மேனேஜர் போயிடுவார். அப்போ நண்பர் கேட்பார், எப்படி நீ இதை பொறுத்துக்கிற அப்படின்னு கேட்பார். அரை மணி நேரத்துக்காக அந்த வசனம் ஒன்று பேசுவார். அரை மணி நேரம் இதுக்காக என் வாழ்க்கை முழுக்க அழ முடியுமா அப்படின்னு சொல்லுவார். இது அப்படியே இந்த தனுசு ராசிக்காரர்கள் இப்போ நினச்சி பாருங்க, இவ்வளவுதான் உங்கள் லைஃபே சேஞ்ச் ஆகுது.
எயித்து பிளேஸ் கும்பராசிக்காரர்கள். என் நண்பர் கேட்டார், அவருக்காக தான் இப்போ இந்த பதிவு கொடுக்குறேன். துன்பம்னு சொன்னாரே நண்பா, நீ துன்பத்தில் இல்லை நண்பா, என் சகோதரா, நீ துன்பம்ங்கிற வார்த்தையை எடுத்துரு. இந்த உலகத்தில் எல்லாருமே வந்து பாசிட்டிவ்ங்கிற வேர்டுக்கு அர்த்தம் தெரியாமல் வாழ்வாங்க. ஆனால் கும்பராசிக்காரர்கள் எது நடக்குமோ அதை மட்டும் நினைக்கக்கூடியவர்கள். எது இதான் நடக்கும்டா அப்படின்னு அதை மட்டும் நினைக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட கும்பத்துக்கு ஆறாவது வீட்டுக்கு குரு வருகிறார். அப்போ உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த கடன் பிரச்சனைகள், உங்களுக்குள்ள ஒரு பிரில்லியண்டான ஐடியா வரும். இந்த கடனை அடைக்க என்னங்க செய்யலாம், என்னைய நான் பார்த்துக்கணும் சார், இனிமேல் என்ன உடம்ப டயட்டாக்கி டயட் பார்த்துக்கணும், இனிமேல் நான் மற்றவங்களுக்காகலாம் யோசிக்கிற மாதிரி இல்லை சார், நான் இனிமேல் நான் பார்த்து பார்த்து எல்லாம் புளிச்சு போயிட்டு வருது வெறுத்து போயிட்டு சார், இப்போ நான் என்னைய பார்த்துக்கணும் அப்படின்னு என் பிள்ளைகளுக்கு என்ன வரும் கும்பராசிக்கு. அப்போ இந்த காலத்திலிருந்து நீங்கள் இந்த ஆறாம் இடத்துக்கு குரு வரும் பொழுது உங்களை நீங்கள் பார்த்துக்க ஆசைப்படுவீங்க. உங்களை டயட்டாக்கி டயட்டில் வந்து டயட் ஃபுட்டெல்லாம் எடுத்துப்பீங்க. கடன் சம்மந்தமாக உங்களை கடனை குறைச்சி கடனை உங்களுக்கு அடைக்கிறதுக்கு வழி பார்ப்பீங்க. வருமானத்தை உங்களுக்காக அதிகமாக சம்பாதிக்க ஐடியா பண்ணுவீங்க. பிரில்லியண்ட்டாக நீங்கள் வருவீங்க பிரதர்ஸ். இந்த விஷயங்களை தான் இப்போ நான் அந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறேன். ஆக ஏழு ராசிகளுக்கும் நிச்சயம் ஒளி வெள்ளத்தை பகிர்ந்து கொடுக்கிறார் குரு பகவான். அதனால் ஐந்துக்கு மட்டும் முதல்ல கொடுத்தாரே, ஏழு கொடுக்கல நினச்சிங்க பார்த்தீங்களா? இதுதான் காரணம். இந்த ஏழு ராசிகளும் இன்னும் ரெட்டிப்பு பலனை நீங்கள் உங்களுக்கு ஆண்டவன் கொடுக்கிறார். குருவின் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஏழு ராசிக்காரர்களும் இந்த நாற்பத்தெட்டு நாள்களை ஒரே ஒரு தடவை உங்கள் ஊர் சிவாலயத்தில் சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய குரு பகவான் வழிபாடு செய்யுங்க. நவக்கிரகத்தில் இருக்கிற குரு, அந்த குருவை போய் நீங்கள் வாய்ப்பு கிடைச்சா ரெண்டு நெய் தீபம் போட்டு கொண்டக்கடலை மாலை வாங்கி அந்த குருவுக்கு சாத்தி, ஒரு மஞ்சள் வஸ்திரம் வாங்கி சாத்தி உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுங்க. அதுவும் வியாழக்கிழமையில் குரு ஹோரையில் பண்ணுங்க பிள்ளைங்களா. காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, எந்த நேரத்தில் கோயில் திறந்துருக்கோ அந்த நேரத்தில் பண்ணி பாருங்க. ரொம்ப அருமையாக இருப்பீங்க. குரு நிச்சயமாக உங்கள் அவருடைய பார்வை உங்கள் பக்கம் திரும்பும். நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.